ஆரியன் குட்டியை பார்க்க போனேன்ல, அங்கே கிடந்துச்சு. அதை எடுத்துகிட்டு வந்தோன்னா போட்டேன். இது என்னுடைய ஃபேவரட் ஷர்ட். ஓகேவா? இருங்க வரேன். ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. இருந்தாலும் காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சது, தூக்கம் இல்லை. இருந்தாலும் நைட்டு 10 மணி லைவு ரொம்ப நாள் ஆச்சு. மனசில் உள்ள பாரம் 2-3 நாளாக நான் வந்து வீடியோவே ஒழுங்காக போடலை, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நைட்டு 10 மணி லைவ் போடுறதில்ல. காலையில் வந்து மனக்குழப்பம், ஒரே மண்டை குத்து, ஒரே பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை. வாய்ஸ் லோவாக இருக்கா? இப்போ கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள் வாய்ஸு. இப்போ பாருங்கம்மா. சிக்கி வாங்க. அபர்ணா, சுஸ்மிதா சின்னு அண்ணா what happen, அதை தான் சொல்கிறதுக்கு வந்திருக்கேன். இது அப்போதையே சொல்லியிருப்பேன். ஆக்சுவலாக என் வீட்டில் அங்கே நெட்வொர்க் எடுக்கலை, அம்மா வீட்டில். எதுக்காக அத்தனை மணி ஆனாலும் இங்கே வராமல் அம்மா வீட்டுக்கு 6 மணி 6 o'clock லைவில். ஆமாம்மா ஆமாம்மா, அது அதான் சொல்கிறேன்ல, அது இப்போ சவுண்டும் சரியில்லை, நெட்வொர்க்கும் சரியில்லை, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை. நான் எதுக்காக அங்கே அந்த நேரம் வந்து லைவ் போட்டேன்னா, சரி நீங்கள் ஆர்வத்தோடு இருப்பீங்க, நம்ம வீட்டுக்கு வர 9 மணி ஆயிரும். டிராஃபிக் இன்றைக்கி உண்மையிலே பயங்கர டிராஃபிக்கு, மதுரை ஃபுல்லாக டிராஃபிக்கு. அதுக்கு பேசாமல் நான் ஒத்த கடையிலேருந்து டைரெக்டாக அப்படியே நேராக திருமங்கலம் ரூட்டை பிடிச்சி திருநகர் வழியாக வந்துருந்துருக்கலாம். நான் தான் தப்பு பண்ணிட்டேன். சரி விடுங்க, பிரச்சனை இல்லை விடுங்க. ஒரு நாள் அப்படி தான், ஒரு நாள் இப்படி தான். நாளைக்கு எதாக இருந்தாலும் நம்ம தெளிவாக பேசுவோம், அவ்வளோதானே. இப்போ வாய்ஸு கிளியராக கேட்குதா உங்களுக்கு? அதை மாத்திரம் சொல்லுங்கள். ஹாய் அண்ணா வணக்கம். ஐஸ்வர்யா வணக்கம். ஹாய் ரஜினி அண்ணா, அரசி வந்துட்டேன் வாங்க, welcome அரசிமா. ஹாய் அண்ணா, ஹாப்பி டே, சி you. கண்டிப்பாக காயத்ரிமா. கலா எம் கலா வாங்க. சுகன் பவன் ஹாய் மாமா வணக்கம். சூர்யா ஆனந்த் அஃபிஷியல் வணக்கம் வாங்க. டெய்லி விலாக்ஸ் வாங்க. முஜு முசாமில் வாங்க, welcome. No சவுண்டா? சவுண்டு வரலையா? என்னடா என்னடா இப்படி சொல்கிறீங்க? ஸோ எப்பா டேய் கோகுலு இங்கே வா, அத்தா ஃபோன் எடு. இந்த லைவ் சரியாக சவுண்டு வருதா வரலையாங்கிறத மாத்திரம் கொஞ்சம் சொல்ல சொல்லு. என் லைவ் வருதான்னு பாரு. சவுண்டு லோவாக இருக்குது, லோ சவுண்டு இல்லை, நோ சவுண்டு, எல்லாருமே நோ சவுண்டுங்கிறீங்க, ஒன்றுமே கேட்கலங்கிறாங்கடா.
கேக்குது.
கொண்டாங்க சவுண்டு. வாய்ஸு கம்மியாக கேட்குதா?
கொஞ்சம் கம்மியா கேக்குது. ஃபுல் சவுண்ட் வச்சிட்டேன் பாரு.
ஆ ஹலோ, என்னடா பண்ணீங்க? நோண்டி விட்டீங்களாடா?
இல்ல.
அப்புறம் ஏன் இவ்வளோ சவுண்டு கம்மியாக இருக்குது?
ஹெட்ஃபோன் மாட்டிட்டு பேச போறேன்.
ஹெட்ஃபோன் மாட்டினா நல்லா கேட்டுருமா? சரி எப்பா, நான் லைவ் எப்பா. ஏய் இந்தாப்பா,
என்ன
வாய்ஸே இல்லை.
என்ன பண்ண சொல்ற? ஏன் நீ வந்ததுல இருந்து இந்த பாடு படுத்துற எனக்கு தெரியல. ஒரு நாள் ரெஸ்ட் எடு, இப்ப என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா ஏன் நொய் நொய்ங்கிற?
மைக்கே போடலப்பா நான். அரசிமா மைக்கெலாம் போடலை நான். என்னன்னு தெரியல, சவுண்டு இல்லை சவுண்டு இல்லைங்கிறாங்க. சரி ஒன்று செய்வோமா, நம்ம இதில் போட்டுருவோமா லைவு? எதில்? சூர்யா இது சிக்கா மீடியா அபிஷியலில் போட்டுருவோமா? சிக்கா மீடியா அபிஷியலில் போடவா? சொல்லுங்கள், கொஞ்சம் சொல்லுங்கள். அப்படியே ஷிஃப்ட் ஆகி சிக்கா மீடியா அபிஷியலில் போடவா? கேட்குது, ஓகே. ஃபேன் ஆஃப் பண்ணு. ஓகே போடு, கண்டினியூ. இந்த கதவை சாத்தி விடு. என்னடா போட்டு படுத்தி எடுக்கிறீங்களேடா, ஒன்றுமே கேட்கலங்கிறாங்க. டேய் என்னைய வச்சு காமெடி கீமெடி பண்ணலையே. டேய் உங்களை தாண்டா, ஏன்டா இப்படி போட்டு படுத்தி எடுக்கிறீங்க? அண்ணே நம்மால் முடியும். ஐயய்யா டேய் நீ வேற சும்மாடுறா. இங்கே ஒரு பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கு, இவன் வேற ஊடால ஊடால நானும் இருக்கேன் நானும் இருக்கேங்கிறேன். மெண்டலு. கொஞ்சம் உண்மையிலே சவுண்டு இல்லைங்கிறாங்க. சரி அப்போ ஒன்று பண்ணுவோம், இந்த லைவ் அப்படியே கட் பண்ணிவிட்டு நேராக வந்து என்ன பண்ண போகிறேன், சிக்கா மீடியா அபிஷியல் அதுக்கு வந்துடவா? வந்துருன்னு சொல்கிறவங்களாம் கமெண்ட்டாக போடுங்க, எஸ்ன்னு போடுங்க, இல்லைன்னா நோன்னு போடுங்க, ஏதாவது ஒன்று போடுங்க. வந்துருன்னா அப்படியே ஷிஃப்ட் ஆகி நேராக சிக்கா மீடியா அபிஷியலுக்கு வர்றேன். சிக்கா மீடியா அபிஷியலுக்கு வர்றேன், கொஞ்சம் சொல்லுங்கள். யாரு அது? ஹலோ சொல்லுமா. சரி அப்போ கட் பண்ணிட்டு நான் அதில் வர்றேம்மா. நான் சிக்கா மீடியா அபிஷியலில் வர்றேன், ஓகேவா? ஆ சரிம்மா. டேய் அப்படியே எல்லோரும் சிக்கா மீடியா அபிஷியலுக்கு வாங்கப்பா. இந்த லைவை அதை கட் பண்ணுறேன். எல்லாருமே அப்படி தான் சொல்கிறாங்க.
இதை இந்த செல்லை கொடுத்துட்டு போனோம், போட்டு நோண்டி நொங்கெடுத்துட்டேன் இந்த கோகுலுங்கிறவன். இல்லைன்னா இப்படி ஆகாது. இத்தனை நாள் இதில் தான் லைவ் போடுறேன். இதில் ஒய்ஃபை கனெக்ஷன் வேறு இருக்குது, நார்மலும் இருக்குது, ரெண்டுமே வராத செத்துரா. டேய் நீ முத வெளியே போ மெண்டல் பயலே. ஒரு முக்கியமான விஷயம் பேசிக்கிட்டு இருக்கோம். நான் போயிட்டு காலையிலேருந்து என்ன பண்ணேன் ஏது பண்ணேங்கிற தகவலை சொல்லணும். என்ன நடந்துச்சு, சூர்யா உண்மையிலேயே காலில் விழுந்தாளா விழுகலையா, நான் எதுவும் காலில் விழுந்தேனா விழுகலையா, கண்ணீர் விட்டாங்களா, இதை பற்றி பேசுறதுக்காக வந்தால் நீ வரவே வராத வெளியே போனா அப்புறம் எதுக்கு நீ வர்ற மெண்டல் முகரைய பாரு. ஒருத்தர் காலில் விழுந்து உயிர் வாழ்வது செத்த பணத்துக்கு சமம். அப்போ நீ தான் போய் சாவணும் புலிகேசி, உன்னே தான் சொல்கிறேன் மெண்டல் பயல, ஆளை பாரு. டேய் இப்படிலாம் கமெண்ட் போட்டிங்கன்னா அப்புறம் லைவ் வரமாட்டேன்டா. ஏப்பா வாய்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குங்கிறாங்க. நான் அப்படியே
இதெல்லாம் நல்லா தான் கேட்குது, சும்மா இரு.
எங்கே நல்லா கேட்குது? தள்ளு, உன் போனை கொடு. இவன் எதையோ நோண்டி விட்டானா என்னன்னு தெரியல. ஒரு நிமிஷம் இரு, ஒன்னதிலையும் பார்த்துறேன். இருங்கப்பா ஒரு செகண்டு செக் பண்ணிக்குவோம். இது என்ன சவுண்டா அது? ஏப்பா ரொம்ப கம்மியாக இருக்குப்பா, மாற்றி
என்ன நான் படுக்கவா வேணாமா?
நீ போய் படு.
நீ ஏன் இந்த பாடுபடுத்துற?
நான்
அது என்ன இது என்ன இதை எடு அதை என்ன எப்படி
சரி அப்போ நான் இதில் மாற்றி எப்பயும் போல் என் வீடியோ இதில் போட்டுக்கிறவ, சிக்கா மீடியா ஆஃபீஸில் போட்டுறவ.
போடு. மச மசன்னு எப்ப அந்த பாடுபடுத்தக்கூடாப்பா கருமம்.
ரைட்டு. டேய் வாங்கடா, அதான்டா நல்லது.
கடுப்ப கலப்பி சும்மா போலாம்.
இப்போ நான் இதில் லைவ் போடுவேன். இதில் எவனாவது வந்துக்கிட்டு இதுலேயும் சவுண்டு கேட்கல, அது கேட்கல, இது கேட்கலன்னீங்கன்னா அவ்வளவுதான், பிஞ்சு போயிடும். ரைட்டா? வாங்க கட் பண்ணுங்க.